இன்னைக்கு நம்ம ஃபார்ம் லேண்டுக்கு தாங்க வந்திருக்கோம்.
சாதாரண மரம் கிடையாது, இது வந்து உங்களுக்கு பணம் கொட்டுற மரம் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இதுல இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க லட்சத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஆனா ரிட்டர்ன்ஸா எடுக்கும்போது கோடியில எடுக்க போறது தான் இந்த இடத்துல மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்றாங்க.
ஸோ என்னன்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, and swimming pool, club house, leisure hut and yoga centre, grand entrance, CCTV camera வந்து 24 ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு CCTV இருக்குது.
இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பணமும் 1ல இருந்து 100 மடங்கா இன்க்ரீஸ் ஆக போகுது.
ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் 550க்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் செம்மரமும் வச்சு கொடுக்குறோம் இங்கே ஃப்ளாட்ஸ்க்கு. இப்போ லீடிங்காக போயிட்டுருக்கு அந்த மாதிரி செம்மரத்தோட ரேஞ்ச் வந்து.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சித்தூர்ல இருக்கிற ஒரு தரமான சூப்பரான ஃபார்ம் லேண்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்ட்ல நீங்க எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும், இதோட ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல மேம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. மேம் எப்படி இருக்கீங்க?
Hi, fine.
Super ma'am, super. இப்போ வந்துட்டு மெர்லூம்ல இருந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் லேண்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்கீங்க. இது ஒட்டுமொத்தமா எவ்வளவு ஏக்கர், எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைலா சொல்ல ஆரம்பிச்சிருங்க மேம்.
ஸ்னேகப்பிரியா, மெர்லோம் எஸ்டேட்டில் ப்ராஜெக்ட் மேனேஜர் அண்ட் ஹெச்ஆராக இருக்கேன். ஸோ 20 ஏக்கர்ஸில் வந்து பிரம்மாண்டமான மெர்லோம் எஸ்டேட்டில் வந்து ஃபார்ம் லேண்ட் வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
Super.
So என்ன மாதிரினா இப்போ வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரிலாம் வீக்கெண்ட் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட் வந்து நீங்கள் இங்கே ஃபார்ம் லேண்ட் வந்துட்டிங்கனாவே வேறு எங்கேயுமே நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுற இடம் இது. இதில் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்க போகிறீங்க இதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
Okay okay ma'am. இப்போ நான் என்ட்ரன்ஸ்ல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமான ஆர்ச் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபார்ம் லேண்ட்லையுமே கொடுத்தது கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஃபார்ம் லேண்ட் என்ட்ரன்ஸே இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கே, உள்ளார்க்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ் மேம் இருக்க போகுது?
ஸோ நீங்கள் சீரியஸாக சொல்கிறேன், ஃபார்ம் லேண்டு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
பட் இங்கே இருக்க ஃபார்ம் லேண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ்லாம் வந்து உள்ளவே கொடுத்துருக்கோம் நாங்கள்.
உண்மையா மேம்?
ஸோ வந்து நேச்சுரலாக வாட்டர் ஃபால்ஸ் தேடி ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணுன்றதே நீட் கிடையாது.
சூப்பர்.
ஸோ அதனால் நீங்கள் உள்ளவே வந்து நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் கொடுத்துருக்கோம். ஸ்விம்மிங் பூல், கிளப் ஹவுஸ் எல்லாமே வந்து உள்ளவே இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ஜாய் மட்டும் தான் இங்கே பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஃபார்ம் லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிச்சிரும்.
இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டியோட கொடுத்து ஒரு ஃபார்ம் லேண்டுனா வித்தோம் முடிச்சோம் அது மாதிரி போகாமல் உள்ளார்க்க ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனரிஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் சிட்டிக்கு நடுவில் ஒரு பொல்யூஷனுக்கு நடுவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, டெய்லி ஒர்க் பேஸ் ஒர்க்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க வீக்கெண்டில் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இங்கே ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கி போட்டால் போதுங்க, லைஃப் ஜாலியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற இந்த இடம் வந்து நாளைக்கு கோடியில் மாறப்போகுதுங்கிறாங்க. எப்படி நீங்கள் சந்தோஷத்துக்காக, அதாவது ஒரு ஜாலியா என்ஜாய்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற இடம் வந்து கோடிகள்ல உங்களுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷனா இருக்க போகுது. சாரி, ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் கிடையாது, டுடே அப்ரிசியேஷன் தான் சொல்லணும். பொதுவா ஃபார்ம் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணங்கள் வந்து அப்ரிசியேஷனுங்குவாங்க. இந்த ஃபார்ம் லேண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் பாத்தீங்கன்னா டபுள் அப்ரிசியேஷனா இருக்க போகுது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ள வாங்க, என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, என்னென்ன டீடைல்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாகவே லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேம் உள்ள போலாமா?
கண்டிப்பாக.
ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டுக்கு உள்ளதாங்க வந்திருக்கோம். ஃபார்ம் லேண்டுன்னு எடுத்துக்கிட்டாவே பூமியோட தான் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க டெவலப்மெண்ட் பண்ணி கம்மியான பட்ஜெட்ல கொடுக்கறது தாங்க இந்த இடத்துல ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். எனக்கு பின்னாடி பாருங்களேன், எவ்வளோ கிரீனரிஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதுல இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க லட்சத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஆனால் ரிட்டர்ன்ஸாக எடுக்கும்போது கோடியில எடுக்க போறது தான் இந்த இடத்துல மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஃபார்ம் லேண்டுக்குள்ள இருக்கிற எல்லா அம்யூனிட்டிஸை பத்தியும் ஸோ நம்மளோட ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் இன்ட்ரோ பண்ண போறாங்க. ஸோ மேம், அதை பத்தி டீட்டெயில்டாக சொல்ல ஆரம்பிச்சிருங்க. ஸோ அம்யூனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பக்காவாக கலக்கி வச்சிருக்கீங்க. ஒரு ஃபார்ம் லேண்டுக்குள்ள இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது.
ஷூர்.
அதை நம்ம பாசிபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன அம்யூனிட்டிஸ் ஒன் பை ஒன்னா சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 20 அம்யூனிட்டிஸ் மேலே இருக்குது, ஸோ என்னென்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
நேச்சுரலாகவே வாட்டர் ஃபால்ஸ் போகாமல் இங்கேயே வந்து ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. And swimming pool, club house, leisure hut and yoga centre எல்லாமே இங்கே இருக்குது உங்களுக்கு. ஸோ வந்து நாங்கள் செம்மரமும் வச்சு கொடுக்குறோம் இங்கே ஃப்ளாட்ஸ்க்கு. ஸோ பிளாட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளாட்ஸ் வாங்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 2500 Sq.
ஓகே,
Ft நீங்கள் வாங்குனீங்கன்னா ஸோ அதில் வந்து உங்களுக்கு 15 செம்மரம் கிட்ட வச்சு கொடுப்போம்.
சரிங்க மேம். இப்போ ஃபார்ம் லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஃபார்ம் லேண்டு வாங்குற வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வித்தோ முடிச்சோம் போனோங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம மெயின்டெனன்ஸ் எவ்வளோ நாள் வரைக்கும் பண்ணி கொடுக்குறோங்கிறத சொல்லிடுங்க.
ஸோ நீங்கள் ஃபார்ம் லேண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்றதோட நாங்கள் விட்டுற மாட்டோம். ஸோ 2 இயர்ஸ்க்கு மெயின்டெனன்ஸ் நாங்களே பார்த்து தரோம். ஸோ என்னென்னா ஈச் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மரத்துக்குமே வந்து ட்ரிப் இரிகேஷன் வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம்.
Super ma'am, super. So ஒவ்வொரு விஷயமுமே பார்த்து பார்த்து இப்போ நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட்டோ இல்லை ஒரு ஃபார்ம் லேண்டோ வாங்கினா எப்படி வாங்குவோமோ அது மாதிரி பார்த்து பார்த்து அம்யூனிட்டிஸ் எல்லாமே பில்ட் பண்ணியிருக்கீங்க. Super ma'am. இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க நான் ஃப்ளாட்டாக வாங்குறதுக்கும் ஃபார்ம் லேண்டாக வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்க போகுது? ஸோ அதில் வர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கும் இதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கும் என்ன வேரியேஷன் இருக்கும் அப்படிங்கிறது கிளியர் பண்ணிடுங்க.
ஸோ இங்கே நம்ம மெர்லோம் எஸ்டேட்டில் ஃபார்ம் லேண்ட் வாங்குறது பார்த்தீங்கன்னா டபுள் டபாக்கா ஆஃபர்னு சொல்லலாம்.
Super ma'am.
So அது ஏன் அப்படின்றது உங்களுக்கு புரியாது, நான் இப்போ சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபார்ம் லேண்ட் மட்டும் தான் மற்ற இடத்துலாம் வாங்குவீங்க. இங்கே ஃபார்ம் லேண்டோட உங்களுக்கு வந்து செம்மரம் வச்சு கொடுக்குறாங்க, and mango trees and கொய்யா ட்ரீஸ் எல்லாமே வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு செம்மரத்தில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான். எப்படி நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் செம்மரத்துலேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கிலோ வந்து செம்மரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் விற்குது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதே வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட ரேஞ்சு வேற லெவலில் இருக்குது. இப்போ லீடிங்காக போயிட்டு இருக்கு அந்த மாதிரி செம்மரத்தோட ரேஞ்ச் வந்து. ஸோ அதுவும் உங்களுக்கு ஆஃபர் தான். என்ன மாதிரின்றது லேண்ட்ல மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணல, ஃபார்ம் லேண்ட்ல மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணல, ப்ளஸ் நீங்கள் செம்மரம் வளர்க்குறதுலையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் கோடிக்கணக்கில் நீங்கள் பெறுவீங்க. கண்டிப்பாக
கண்டிப்பாக அந்த செம்மரத்துக்கு நாங்கள் என்ன தனியாக பைசா பே பண்ணுற மாதிரி இருக்குமா, அதையும் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு 2 இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் நாங்களே பார்த்து தரோம். அண்ட் அதுக்குள்ளே ஏதாச்சும் மரம் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆச்சுன்னா கூட ரீப்ளேஸ்மெண்ட்டும் இங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை.
Okay
CCTV camera வந்து 24 ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு CCTV இருக்குது. ஸோ எல்லாமே செக்யூரிட்டியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 100% வந்து தைரியமாக நீங்கள் அங்கே வாங்கலாம். ப்ளஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நேச்சுரல் லைஃப்பை வந்து கொண்டு வரணும் வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து FARM land வாங்குங்க வெர்லோம் எஸ்டேட்டில்.
okay ma'am, okay ma'am, super ma'am. So ma'am வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பணமும் 1லேருந்து 100 மடங்காக இன்க்ரீஸ் ஆக போகுது. லேக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் கோடியில் ப்ராஃபிட் எடுக்க போறீங்க. எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் எடுக்க முடியாது. இல்லை நான் வந்துட்டு மெயின் ரோட்டில் தான் இருக்கேன், பக்கத்தில் இருக்கிற வீடு வாங்கினா நான் கோடிக்கணக்கில் எடுத்துருவேன், அந்த மாதிரி எல்லாம் பாசிபிளே கிடையாத ஒரு விஷயத்தை நம்ம இங்கே FARM LANDல பாசிபிள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்த பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்கப்பா, நீ ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டை சொல்லலையா அப்படிங்கிற கொஸ்டின் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோட வரும். ஸோ ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டு இதை தாண்டி இல்லை காம்பவுண்டை தாண்டி போனீங்கன்னாவே 800 900 சம்திங் வரைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நம்ம உட்காந்து பேசி கம்மியான பட்ஜெட்ல தரமான பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். மேம், ஸ்கொயர் ஃபீட் நீங்க வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி அப்படியே ஷேர் பண்ணுங்க.
ஸோ வேற எங்கேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸோட ஸோ இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் 550க்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
550 உண்மையா?
ஜஸ்ட் 550. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவ்வளோ அம்யூனிட்டிஸ்.
அது கண்டிப்பா.
அதாவது உள்ளவே water falls, grand entrance and 9 feet வந்து காம்பவுண்ட் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கிளப் ஹவுஸ் இருக்குது, அண்டு யோகா மண்டபம் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாம் இது அம்யூனிட்டிஸோடு சேர்த்து தான் ஜஸ்ட் 550க்கே உங்களுக்கு இந்த எல்லாமே நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே மேம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் அதையும் நம்ம கேட்டலாம். ஸோ FARM land பொறுத்த வரைக்கும் FARM land மட்டும் வாங்க போகிறது கிடையாது. உள்ளே வந்ததுக்கப்புறமா மக்கள் வந்துட்டு FARM ஹவுஸாக பில்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுக்குறீங்களா? அதை பற்றி சொல்லிடுங்க.
எஸ் ஷூர். இப்போ FARM லேண்டுக்கு வரவங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK அளவுக்கு FARM land வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஒரே வேணாம். இங்கே இருந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கொடுக்குறோம். இங்கேயே நீங்கள் FARM லேண்டும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே. நான் FARM லேண்டுக்குள்ளே உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ப்ராடான ரோடும் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் தனித்தனியாக ட்ரீஸும் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. FARM லேண்டுன்னு எடுத்துக்கிட்டாவே இப்போ நிறைய இடத்துல யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கேட்டட் கம்யூனிட்டி எல்லாம் கொடுத்துருக்கோமே, இப்போ இதுக்குள்ளே யார் FARM லேண்டோ FARM ஹவுஸோ வாங்குறாங்களோ அவங்க மட்டும்தான் வர முடியுமா?
ஷூர், 100%.
செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்கிறதையும் ஷேர் பண்ணிடுங்க.
ஸோ இங்கே வந்து 24x7 CCTV camera இருக்குது. ஸோ செக்யூரிட்டி வந்து இங்கே கேட்டில் வந்து நீங்கள் ஒன்ஸ் இங்கே FARM land வாங்கி இருந்தால் மட்டும்தான், அதர்வைஸ் கம்பெனி இங்கே வந்து ஓனர்ஷிப் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து என்ட்ரு ஆக முடியும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே
ஸோ ஃபுல்லாகவே வந்து ஃபுல் 100% செக்யூர்டு தான். ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஒரே வேணாம்.
ஓகே ஓகே.
ஸோ மேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக எல்லாத்த பற்றியும் டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் ஃபார்ம் லேண்டோட போகல, அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்மர மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மரங்கள் இவங்களே நட்டு கொடுத்து இந்த ஃபார்ம் லேண்டு மூலியமாக நீங்கள் மணி ஃப்ளோவை எப்படி 1லேருந்து 100 டெக்ஸுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 10 வருஷம் இல்லை 15 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் லேக்ஸில் போட்ட அமௌண்ட்டை கோடியில் எடுத்துடலாம். அது இல்லாமல் ஃபார்ம் லேண்டு நீங்கள் வாங்கி போட்டிருக்கீங்களா, அதோட மதிப்பு 1லேருந்து 100 டெக்ஸ் வரைக்குமே போயிடுங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. லேக்ஸில் காசு இருக்கு, நான் ஒரு கோல்டில் வாங்கி போடுவேன், சில்வரில் வாங்கி போடுவேன் அப்படிங்கிறவங்க அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இந்த வாட்டி இந்த ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஃபியூச்சர் வந்து பிரைட்டாக இருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சான்றுன்னு தான் சொல்லணும். மக்களை கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஸோ இது வந்து சாதாரண மரம் கிடையாது, இது வந்து உங்களுக்கு பணம் கொட்டுற மரம் தான் நான் சொல்லுவேன். So don't miss it. So farm லேண்டோட செம்மரத்தையும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கையில் டெவலப் ஆகுறது எப்படின்றது மெர்லோம் எஸ்டேட்டில் ஃபார்ம் லேண்ட் வாங்கி பயன்பெறுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி ma'am.
Thank you so much. கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் லேண்ட் வாங்கணும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டெவலப் ஆகணும், அவ்வளோதான் என்னோட இது.
ஓகே.